வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவில் தமிழ்நாட்டில் திரைப்படத்தின் மூலம் தங்களுக்கு வாய்த்த ரசிகர்கள் படையை தொண்டர் படையாக மாற்றிய உதாரணங்கள் ஏராளமாய் நடந்திருக்கிறது. எம்.ஜி.ஆரும் விஜயும் என்ற இந்த அரசியல் அலசலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். Welcome to my channel. தற்போது புதிய கட்சியை தொடங்கியிருக்கும் நடிகர் விஜயையும் எம்ஜிஆரையும் ஒப்பிட்டு பேச முடியுமா என்பதுதான் இந்த பதிவில் நோக்கம். எம்ஜிஆர் தனக்கென ஒரு தனி பாணியை உருவாக்கி கொண்டார். தன்னை ஒரு நல்லவராகவே, மக்களுக்கானவராகவே மக்களின் மனங்களில் தன்னை பதிய வைத்தார். திமுகவில் வந்த நாள் முதல் கொண்டு திமுகவால் அவர் வளர்ந்தார், அவரால் திமுக வளர்ந்தது. திமுக கொள்கைகளையும் கொடியையும் உதயசூரியன் சின்னத்தையும் அவருடைய படங்களில் அவர் அறிமுகப்படுத்தி மக்கள் மனதில் நிலைத்து நின்றார். 3 முறை எம்எல்ஏவாகவும் இருந்தார். திமுக தலைவர் கருணாநிதியுடன் ஏற்பட்ட மோதல் காரணமாக 1972ஆம் ஆண்டில் அண்ணாவின் பெயரை சேர்த்து அதிமுகவை தொடங்கினார். அவர்தான் அரசியல் கட்சி தொடங்கிய முதல் நடிகர். முதலமைச்சர் அரியணை ஏறியதும் இன்று வரை அவர்தான். மக்கள் மனதில் நின்ற அவர் இன்று வரை மறைந்தும் மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் கட்சிக்காக எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவித்தவர். கட்சி தொடங்கிய நாளில் பல சோதனைகளை கடந்தவர். இருந்தாலும் மக்களின் ஆதரவு. அவர் ஒரு சினிமா நடிகராக இருந்தாலும் கூட அவருடைய ரசிகர்கள் எல்லாம் அவர் பின்னால் நின்றார்கள். திமுகவிலிருந்து விலகின நேரத்தில் அவரோடு பல முக்கிய புள்ளிகள் அவரோடு சென்றனர். அதனால் அவர் கட்சியை பலப்படுத்தி கொள்ள முடிந்தது. மக்கள் மனங்களில் நீங்கா இடம் பெற்று 1977ஆம் ஆண்டு தமிழகத்தின் முதலமைச்சர் ஆனார். இதற்காக அவர் பட்ட பாடுகள் அதிகம். அவரைத் தொடர்ந்து எஸ்.எஸ். ராஜேந்திரன் எஸ்எஸ்ஆர் புரட்சிக் கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்கினார். பிறகு அதிமுகவோடு இணைத்து விட்டார். 20 ஆண்டுகளுக்கு மேலாக காங்கிரஸ் கட்சியில் இருந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் தமிழக முன்னேற்ற முன்னணி என்ற கட்சியை 1998ஆம் ஆண்டு துவங்கினார். ஓராண்டிற்கு பிறகு ஜனதா தளத்துடன் இணைத்து விட்டார். எம்ஜிஆரின் மறைவிற்கு பிறகு நடிகரும் இயக்குனருமான கே. பாக்கியராஜ் 1989ஆம் ஆண்டு எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற பெயரில் கட்சி தொடங்கி 2 ஆண்டுகளில் அதிமுகவோடு இணைத்துவிட்டு அரசியலிருந்து விலகினார். அதேபோல் நடிகரும் இயக்குனருமான டி. ராஜேந்தர் 1991ஆம் ஆண்டில் தாயக மறுமலர்ச்சி கழகம் என்ற கட்சியை தொடங்கி 1996இல் திமுகவில் இணைந்தார்.
2004ஆம் ஆண்டு லட்சிய திமுக என்ற கட்சியை மீண்டும் தொடங்கினார். அதற்கு பிறகு மக்கள் மனதில் இடம் பிடித்த நடிகர் விஜயகாந்த் 2005ஆம் ஆண்டு தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். அதிமுகவுடன் கூட்டணி வைத்து எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்தார். நடிகர் சரத்குமார் 2007ஆம் ஆண்டு சமத்துவ மக்கள் கட்சியை தொடங்கி நடத்திய அவர் அண்மையில் பாஜகவுடன் இணைந்து விட்டார். ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் இருந்த பழைய நடிகர் கார்த்திக் நாடாளு மக்கள் கட்சி என்ற தனி கட்சி தொடங்கி அதனை கலைத்துவிட்டு மனித உரிமை காக்கும் கட்சியை தொடங்கினார். 2010ஆம் ஆண்டு நாம் தமிழர் கட்சியை இயக்குனர் சீமான் தொடங்கினார். இதுவரை நடந்த அனைத்து தேர்தல்களையும் தனியாக சந்தித்து தோல்விகளை கண்டு வருகிறார். மக்கள் நீதி மய்யம் என்ற கட்சியை 2018ஆம் ஆண்டு தொடங்கிய நடிகர் கமல்ஹாசன் தற்போது திமுக கூட்டணியின் ஆதரவால் மாநிலங்களவை உறுப்பினர் ஆனார். ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று கட்சி தொடங்கிய எம்ஜிஆர் மட்டுமே முதலமைச்சரானார். விஜயகாந்தோ எதிர்க்கட்சி தலைவனானார். மற்றவர்கள் நிலை நாடு அறிந்ததே. இதற்கிடையே நீண்ட காலமாக அரசியலுக்கு வருகிறேன் என்று பலமுறை சொல்லி வந்த நடிகர் ரஜினிகாந்த் என்ன காரணத்தாலோ அந்த முடிவை மாற்றிக்கொண்டு பின்வாங்கி போனார் என்பதை இங்கே சொல்லியாக வேண்டும். தற்போது நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்கிற கட்சியை துவங்கி அரசியலுக்கு வந்திருக்கிறார். அதிகம் பேசப்படுகிறார், விமர்சிக்கப்படுகிறார். 2026ஆம் ஆண்டு நடக்கப் போகும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கப் போவதாகவும் சவால் விடுகிறார். இவர் எந்த வகையில் எம்ஜிஆரோடு தன்னை இணைத்து பேசுகிறார் என்று அரசியல் நோக்கர்களுக்கும் சரி எனக்கும் சரி புரியவில்லை. ஏனென்றால் எம்ஜிஆர் படிப்படியாக அரசியலை கற்று தேர்ந்து பல தலைவர்களோடு பழகி அரசியலை முழுமையாக புரிந்து கொண்டுதான் புதிய கட்சியை தொடங்கி மக்கள் மனதில் நின்று ஆட்சியில் ஏறினார். தன்னை உதாசீனப்படுத்துபவர்களுக்கு மட்டுமே அவரை எதிரியாக நினைத்து எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை தொடங்கி வெற்றி பெற்றார். நடிகர் விஜய் அவர்களோ 2 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்து அரசியலுக்கு வந்து தமிழக வெற்றிக் கழகம் என்கிற கட்சியை உருவாக்கியிருக்கிறார். அடிப்படை அரசியல் அவருக்கு புரிந்திருக்கிறதா இல்லையா என்பது தெரியவில்லை. ஒருவேளை புரிந்திருக்கும் என்றால் அவர் மதுரையில் நடத்திய மாநாடும் திருச்சியில் நடத்திய பிரச்சார கூட்டங்களும் அவருக்கு இன்னும் அரசியல் அறிவு ஞானம் இல்லை என்பதை எடுத்து காட்டுகின்றன.
இதே நிலை நீடித்தால் 2026ஆம் ஆண்டில் திமுகவை வீழ்த்தி தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆவாரா என்பதை காலம்தான் முடிவு செய்யும். எந்த நிலையிலிருந்து பார்த்தாலும் நடிகர் விஜயை எம்.ஜி.ஆரோடு ஒப்பிடவே முடியாது என்பதுதான் உண்மை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.